ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை. இது வந்து எல்லோரும் செய்கிற மாதிரி இல்லைங்க, இது எங்கள் வீட்டு ஸ்டைலு. சிம்பிளாக இருக்கும், கார சாரமாக இருக்கும், சிக்கன் மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு இது செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும், குறிப்பாக தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் இந்த poriyal வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ பாருங்கள் எப்படி செய்ய போகிறோன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கடாய் வச்சாச்சு. இது தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகுது. நம்ம இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுப்போம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறோம். ஏன்னா ரொம்ப பொரிச்சதுன்னா மேலெலாம் படம் தான் அப்படி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்குறோம். இது கடுகு பொரியட்டும். இப்போ தான் பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா காஞ்ச மிளகா ரெண்டு போட்டாச்சு. அது விதையெல்லாம் எடுத்துருங்க, எடுத்துகிட்டு போடுங்க ரெண்டு காஞ்ச மிளகாவை. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுலேயே வந்து என்ன பண்ண போகிறோன்னா, வாழைக்காய் வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா, க்ளீன் பண்ணி அதை அதில் போட்டு போகிறோம். பாருங்கள், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பாருங்கள். வாழைக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பண்ணால் தான் ஒரு சுவை அருமையாக இருக்கும். கொஞ்சம் பழையசாக வாங்கி போட்டோம்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. கொஞ்ச நேரம் அது பொரியட்டும், கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நம்ம இந்த நேரத்தில் என்ன பண்ணோம்னா பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். ஏன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோன்னா, இது கொஞ்சம் வாழ்வு இல்லையா, அதனால் கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நேரத்தில் மசாலா பொருளை சேர்த்துருவோம். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துப்போம்.
பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா குழம்பு மிளகாத்தூள் உங்கள்கிட்ட தனித்தனியாக இருந்தாலும் இப்போ போட்டுக்கலாம். அதாவது சீரகத்தூள், தனியாத்தூள் அப்படின்னு தான் போட்டுக்கலாம். நாங்கள் மொத்தமாக அரைச்சிட்டோம், அதனால் மொத்தம் போட்டோம். இப்போ வந்து கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துப்போம். இது பாருங்கள், கலர் நல்லா ஒட்டணும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வாழைக்காய் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுப்போம். அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து இது கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், மூடி போட்டு வச்சுருவோம். மூடி போட்டு வச்ச பிறகு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம என்ன பண்ணலான்னா அது ரெடி ஆகிடும், பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். சூப்பருங்க, நல்லா வெந்திருக்கு, அருமையாக வெந்திருக்கு. ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணுறோம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். நான் சொன்ன மாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதம்லாம் அருமையாக இருக்கும். டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் பண்ண வேண்டிய பொருளுங்க இது. திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஏதோ சாப்பாடெலாம் இருக்குது, பொரியல் எதுவும் பண்ண முடியலன்னா டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப சுவையாகவும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வாழைக்காய் ஃப்ரை நம்ம வீட்டு ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய கற்றது சமையல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.